இயேசுவில் அன்பானவர்களே, இன்றைய நாள் 2026ஆம் ஆண்டிலே ஜனவரி மாதம் 6ஆம் தேதி நமக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாள் என்றால் இன்றைய நாள் தான். தோமஸ் அடிகளார் 1912ஆம் ஆண்டிலே குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அந்த நிகழ்வுகளை பற்றிய சிறு குறிப்புகளை நாம் இங்கே பார்ப்போம். தோமஸ் அடிகளாருடைய வாழ்வும் அவருடைய பணியும் அவர் மேற்கொண்ட சுபதவங்களும் எல்லாம் நம் எல்லோருக்கும், முழு திருச்சபைக்கும், உலகம் முழுவதற்குமே பெரும் ஒரு சக்தியாக, இறை சக்தியை கொடுக்கின்ற நிகழ்வாக இருந்திருக்கின்றது. அந்த நிலையிலே அவருடைய பிறப்பிலிருந்து அவருடைய இறப்பு வரையிலுமே அவருடைய காலம் எல்லாமே ஒரு புதுமையின் காலமாக, இறைவனுடைய கரம் அவரை வழிநடத்தி கொண்டு வந்ததாக, அவருடைய அந்த இறைவன் தன்னுடைய கரத்திலேயே இவரை தாங்கி கொண்டு அவரை அந்த நிலைக்கு கொண்டு வந்த ஒரு வரலாறாக அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய அந்த குருத்துவ நிலைக்கு வந்த ஒரு நிலையை நாங்கள் பார்க்கும் பொழுது, அவர் பிறந்தது நம்முடைய இலங்கை நாட்டிலே யாழ் மாவட்டத்திலே பாண்டியன் தாழ்வு என்ற சிறிய ஊரிலே தான் அவர் பிறந்தார். அந்த ஊரும் மிகவும் ஒரு அமைதியான, அதிகமான மக்கள் தொகை அந்த நாட்களில் இல்லாவிட்டாலும் ஒரு அமைதியான ஒரு இடமாக இருந்தது. அத்தோடு அது மிகவும் முக்கியமானது என்னன்னு சொன்னால், அதற்கு பக்கத்திலே பெரிய ரெண்டு பாடசாலைகள் அமைந்திருக்கின்றன. சென்ட் ஜான்ஸ் காலேஜ், அதோடு சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜ். இன்னும் கச்சேரி என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய அரசு சார்ந்த செயல்பாடுகள், அரசு அதிபர்களுடைய இடங்கள், பணிகள் எல்லாம் நடைபெறுகின்ற இடமும் இதற்கு பக்கத்திலே தான் இருக்கின்றன. இப்படியாக பல சூழல்களிலே அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவும் அமைந்திருக்கின்றது. இப்படியான நிலையிலே அவர் 1886ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 7ஆம் தேதி பாண்டியன் தாழ்விலே அவர் பிறந்தார். ஆனால் பிறக்கின்ற பொழுது அவர் இரண்டாவது குழந்தையாக பிறந்தார்.
ஆனால் பிறக்கின்ற போதே அவர் இறந்து விடுவாரோ என்ற அளவுக்கு அவர் அந்த குழந்தை மூச்சு திணறல் உள்ளதாக இருந்தது, சுவாசிக்க முடியாமல் கஷ்டப்பட்டது. எனவே அந்த பெற்றோர் மிகவும் அதிர்ச்சி அடைந்தவர்களாக, எங்களுடைய குழந்தை இறந்தாலும் அவர்கள் இறைவனுடைய குழந்தையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உடனே அவருக்கு ஞான ஸ்நானம் திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நினைத்திருந்தார். நினைத்து உடனே அப்பொழுது நம்முடைய யாழ் பேராலயத்திலே இருந்த உதவி பங்கு தந்தை வெளிநாட்டு குருவானவர் ஒருவரை உடனே அழைத்து வீட்டிலேயே அவருக்கு அதே பிறந்த நாளிலேயே அவருக்கு திருமுழுக்கு கொடுக்கப்பட்டது. இவ்வாறாக இறைவனுடைய அந்த திட்டம் அவர்களே இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், அவர் அந்த பிறந்த நாளிலேயே அவர் பாவ மாசுகள் அகற்றப்பட்ட குழந்தையாக, ஜென்ம பாவம் முழுவதும் முழுமையாக மன்னிக்கப்பட்ட நிலையிலே அவர் வர வேண்டும் என்று அந்த இறைவனுடைய திட்டம் இருந்தது. எனவே அவர் அப்படியான ஒரு நிலையிலே திருமுழுக்கு கொடுக்கப்பட்டார். அத்தோடு அவர் அந்தோணி பிள்ளை என்ற பெயர் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், அவர் இறந்து விடுவாரோ குழந்தையாக என்று சொல்லி பயந்து கொண்டிருந்த அந்த தாய் உடனேயே அவருடைய பக்கத்து ஊர் தான் பாஷையூர், அங்கே கோடி அற்புதரான புனித அந்தோனியாருடைய ஆலயம் இருக்கின்றது. எனவே அந்த கோடி அற்புதரிடம் தன்னுடைய வீட்டில் இருந்தபடியே பிள்ளையை வைத்துக் கொண்டு அந்த புனித அந்தோனியாரிடம் மன்றாடினார். புனித அந்தோனியாரே, என்னுடைய இந்த பிள்ளை நல்ல சுகம் அடைவாராக இருந்தால் அவருக்கு உம்முடைய பெயரைத்தான் வைப்பேன் என்று சொல்லி அவருக்கும் வாக்கு கொடுத்திருந்தார். எனவே அந்த குழந்தையும் சிறிது சுகம் அடைகின்ற நிலை வந்த நிலையிலே அவருக்கு அந்த பெயரையே சூட்டி அதனால் தான் அவர் அந்தோணி பிள்ளை என்று அழைக்கப்பட்டார். இப்படியாக அவர் பிறந்து ஒரு நல்ல ஒரு குழந்தையாக வளர்ந்து கொண்டு வளர்ந்த ஒருவராக பாடசாலைகளுக்கு செல்லுகின்ற வயது வருகின்றது. அப்பொழுது அவர் முதல் ஆரம்பத்திலே நம்முடைய ஆயர் இல்லத்தின் உள்பகுதியிலே புனித சூசையப்பர் அச்சகத்தின் பக்கத்தின் இடங்களிலே பெரிய மாமரங்கள் இருந்தன. அந்த மாமரங்களின் அடியிலே, அந்த மாமர நிழலிலே தான் இந்த புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலயம் இன்றைய நாளிலே இருக்கின்றது. அதே ஆரம்பிக்கப்பட்டது அங்கேதான், அந்த மாமரங்களினுடைய அடியிலே. எனவே பல காலமாக அதே மாவடி பாடசாலை என்றும் அழைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அத்தோடு மட்டுமல்ல, அச்சக பாடசாலை என்றும் அழைக்கப்பட்டிருந்தது. எனவே இப்படியாக அது வளர்ந்து கொண்டு வந்தது. அங்கே அவர் 3ஆம் வகுப்பு வரை அங்கு தமிழில் தான் படிக்க வேண்டும். எனவே அந்த தமிழிலே அவர்கள் புனித திருக்குடும்ப கன்னியர் சபை சேர்ந்த கன்னியர்கள் தான் அதை ஆரம்பித்து 1880களிலே அதை ஆரம்பித்து நடத்தி கொண்டு வந்தார்கள். எனவே இவரும் அங்கே சேர்ந்துதான் அதை படித்து 3ஆம் வகுப்பு வரை அங்கே படித்தார். நற்குணங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார். அதன் பிற்பாடு அவர் 4ஆம் ஆண்டிலே அவருடைய தந்தை அவரை புனித பத்திரிசியார் கல்லூரியிலே சேர்த்தார். அன்று பத்திரிசியார் கல்லூரியானது அன்றைய நம்முடைய அரசும் ஆங்கில அரசாக, பிரிட்டிஷ் அரசாக இருந்தது. அவர்கள்தான் இங்கே ஆட்சி செய்தார்கள். அந்த நேரங்களிலே தான் அதுவும் நம்முடைய திருச்சபையின் குருக்களினால், அமலமரி தியாகிகள் குருக்களினால் அது ஆரம்பிக்கப்பட்டது. எனவே அப்படியாக ஆரம்பிக்கப்பட்டு வருகின்ற வேளையிலே இவரும் அந்த 4ஆம் வகுப்பிலே அங்கு சேர்ந்து படித்து நன்றாக படித்து கொண்டு வந்தார். அங்கு நல்ல குணமுள்ள பண்புள்ள மாணவன் என்று சொல்லியும் அவருக்கு பரிசுகள் கிடைத்திருக்கின்றன. இவன் நன்றாக படித்த அவர் இறுதியாக கேம்பிரிட்ஜ் எக்ஸாம் என்று சொல்லி அவர்களுடைய அந்த பெரிய எக்ஸாம் அங்கே நடைபெற்றது, பரீட்சை நடைபெற்றது. அந்த ஆங்கிலேயருடைய காலத்திலே அது அந்த நிலை இருந்தது. எனவே அவர் அதை மிகவும் திறமையான முறையிலே சித்தி அடைந்தார். அதன் பிற்பாடு அதே ஆண்டிலேயே நம்முடைய அரச அதிபர் இருக்கின்ற கச்சேரி என்ற அந்த இடங்களிலும் அந்த அரச திணைக்களத்திலே வேலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பரீட்சை நடைபெற்றது, கிளரிக்கல் எக்ஸாம் என்று சொல்லி. எனவே அவர் அதையும் எடுத்து திறமாக சித்தி அடைந்திருந்தார். எனவே அவருடைய தந்தை அவரை ஒரு நல்ல வேலையிலே அமர்த்த வேண்டும் என்று விரும்பி இருந்தார். ஆனால் தோமஸ் அடிகளார் எப்பொழுதுமே தான் குருவாக வந்து அந்த இறைவனுக்கு பணியாற்ற வேண்டும், அதே வேளையிலே மக்களுக்கும் தன்னுடைய அன்பை கொடுக்க வேண்டும் என்று மிகவும் ஆசித்திருந்தார். அவருடைய அந்த வரலாறுகளைத்தான் நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். இங்கே அவருடைய பிறப்பும் அவருடைய திருமுழுக்கும் அதே நாளிலே இங்கு கொடுக்கப்பட்டதை நாங்கள் காண்கின்றோம். அடுத்ததாக அவர் சிறு வயதில் இருக்கும் பொழுதே அவர்களுடைய அந்த பாண்டியன் தாழ்வு புனித அன்னம்மா ஆலயத்தினுடைய இந்த முன் பகுதிகளிலே எல்லாம் அவர் அவர்கள் சிறுவர்கள் விளையாடுவது வழக்கம். எனவே அப்படியாக விளையாடுகின்ற வேளையிலும் அவர் அதிகமாக நல்ல சக்தியுடையவராக இருக்கவில்லை. எனவே அவர் பல பொழுதும் அவர் அந்த ஆலயத்தின் முன்பாக சென்று அங்கு முழந்தாள் படியிட்டு செபிப்பதும் வழக்கமாக இருந்தது என்று சொல்லி அந்த வரலாறு கூறி நிற்கின்றது. அத்தோடு இங்கு பார்க்கின்றோம், அவர் புனித சார்ல்ஸ் பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகின்றதும் அதேபோல புனித பத்ரிசியார் கல்லூரிக்கு செல்லுகின்றதும் இங்கே கொடுக்கப்படுகின்றது. எனவே இப்படியாக அவர் 1904ஆம் ஆண்டு தன்னுடைய படிப்பை புனித பத்ரிசியார் கல்லூரியில் முடித்த பிற்பாடு அவர் அங்கே இருந்து தான் எப்படியாவது சரி குருமடத்திலே சேர வேண்டும், இறைபணி ஆற்ற வேண்டும் என்று சொல்லி தாமாகவே புனித மார்ட்டினார் சிறு குருமடத்திற்கு வந்து அங்கு சேர்ந்து கொண்டார். அதன் பிற்பாடு அவர் அங்கே இருந்து அவர் நன்றாக ஆங்கிலம் தெரிந்தவராக இருந்தார். அத்தோடு நல்ல முயற்சி எடுத்து நல்ல பெரிய ஒரு நிலையிலே பெரிய பையனாக இருந்தார். ஆகவே அங்கிருந்த குருக்கள் அவரை இந்த சிறு குருமடத்திலே அவர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நேராகவே அவர் கொழும்பு அந்த ஆமாதி குருக்களினுடைய இல்லத்திற்கு செல்லலாம் என்று சொல்லி அவரை அங்கே அனுப்பி வைத்தார்கள். எனவே அங்கேயும் அவர் பல நிலைகளிலும் அவர் நோயுற்றவராகவே இருந்தார். இந்த நோயுற்ற நிலைகளிலும் அந்த ஆண்டவருடைய அந்த குருத்துவத்திலே பங்கு கொள்ள வேண்டும், எல்லா மக்களுக்கும் தன்னுடைய பணிகளை கொடுக்க வேண்டும் என்ற தீராத ஆசையோடையே இருந்தார். எனவே நோயிற்றிருந்தாலும் நான் ஆண்டவருக்குத்தான் உரியவன் என்ற அந்த உரிமையோடு அவர் நல்ல முறையிலே அங்கிருந்த பக்தி முயற்சிகளையும் அவருடைய ஒழுங்குகளை எல்லாம் நல்ல முறையில் செய்து வந்தார். அத்தோடு அங்கே இருந்த பொழுது அந்த மாணவர்களோடு எல்லாம் நன்றாக அவர் கலந்துரையாடினார். அவருடைய படிப்புகளை எல்லாம் நன்றாக அவர்களோடு கலந்துரையாடி நன்றாக அவர்கள் ஆய்வு செய்து எல்லாவற்றையும் படிக்கின்ற ஒரு நிலையிலேயும் இருந்தார். இவ்வாறாக அவர் மெய்யியலை படித்தார். அதன் பிற்பாடு அவருடைய நவத்துறவு பயிற்சி இருந்தது. அங்கு அந்த பயிற்சியிலும் அவர் நல்ல சிறந்த முறையிலே செய்தார். அதே போலையிலே பல வேளைகளிலும் நோயுற்றவராக அங்கு அந்த சிக் ரூம் என்று அழைப்பார்கள், நோயுற்றவர்கள் இருக்கின்ற அறை. எனவே அங்கு சென்றுதான் அவர் பல நாட்களும் அங்கு நேரத்தை கழித்திருக்கின்றார். அத்தோடு சில பரீட்சைகளை கூட அங்கேயே தான் இருந்து எழுதியிருக்கின்றார். இவ்வாறாக அவர் ஒரு நோயுற்ற ஒரு இளைஞனாக வளர்ந்து கொண்டு வருகின்றார். ஆயினும் அவருடைய ஆர்வம், இந்த இறை பணியிலே இருந்த ஆர்வம் ஒரு பொழுதுமே குறைந்ததில்லை. இப்படியாக இருந்து பயிற்சி பெற்று வந்தவர் 1911ஆம் ஆண்டிலே தன்னுடைய பயிற்சிகளையும் படிப்புகளையும் முடித்துக்கொண்டு மீண்டும் யாழ் மறை மாவட்டத்துக்கு வந்தார். அங்கே அப்பொழுது இருந்த ஆயர் மேதகு ஜூலன் ஆண்டகை அவர்கள், அவரும் அமலமரி தியாகிகள் சபையை சார்ந்தவர். எனவே இவர் அங்கு வந்து தோமஸ் அடிகளார் வந்து ஆயரை சந்தித்து அவரிடம் எல்லா நல்ல முறையிலே பேசினார். ஆனால் ஆயர் நன்றாக கவனித்தார். அவர் மிகவும் நோயுற்றவராகவும் தன்னுடைய அந்த குருத்துவ பணியை கூட நிகழ்த்தக்கூடிய அந்த நிலையிலே அவர் இருக்கிறாரா என்று ஒரு சந்தேகம் வந்தது ஆயருக்கு. ஆகவே அவர் அவர்களுடைய தலைவர்களோடு அவருடைய குருத்துவத்தை பற்றியும் அவர் கலந்து ஆலோசித்துக் கொண்டார். அதே வேளையிலே தோமஸ் அடிகளார் ஆயரிடம் இருந்து கேட்டார், நான் எப்படியாவது சரி நல்ல ஒரு குருவாக வந்து இறைவனுக்கும் மக்களுக்கும் நான் பணியாற்ற வேண்டும், எனவே அதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்டுக்கொண்டார். எனவே அந்த பணிவான தாழ்ச்சியான அந்த வேண்டுதலை அந்த ஆயரும் கேட்டுக்கொண்டு தூய ஆவியானவருடைய ஒரு வழி நடத்துதலே அவரை குருவாக ஆக்குவேன் என்று சொல்லி முழு சம்மதத்தையும் இந்த ஆயர் கொடுத்தார். கொடுத்த பிற்பாடு அவர் மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தார். எனவே அவருடைய குருத்துவத்திற்கான ஆயத்தங்களும் நடைபெற்றன. எனவே அப்பொழுது இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதிதான் மூன்று ஞானிகள் அல்லது மூ அரசர்கள் என்று அழைப்போம், அவர்கள் அந்த ஆண்டவர் இயேசுவை சந்திப்பதற்காக சென்ற நாளாகவும் அந்த இயேசுவை சந்தித்த நாளாகவும் இருக்கின்றது. விண்மீன் வழி நடத்த அவர்கள் அங்கு சென்று நான் அங்கு அந்த ஆண்டவரை வழிபட்ட நாள் இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதியாக இருந்தது. எனவே அந்த நாளிலே தான் இங்கும் அன்றைய நாட்களிலே குருத்துவம் கொடுக்கப்பட்டது. எனவே குருத்துவ நிலைப்பாடுகள் அன்றைய நாளிலே நடைபெற்றன. எனவே அந்த தோமஸ் அடிகளாருடைய குருத்துவமும் அந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 1912ஆம் ஆண்டிலே நடைபெற்றது. அப்போது அவரோடு அமலமரி தியாகிகளாக இருந்த திருத்தொண்டர்கள் அருட்தந்தை எஸ் இம்மானுவல், அத்தோடு அருட்தந்தை பி நிக்கலஸ் இவர்கள் திருத்தொண்டர்களாக இருந்தார்கள். அவர்களும் இவரோடு சேர்ந்து 3 பேருக்கும் நம்முடைய யாழ் மரியன்னை பேராலயத்திலே அன்றை மேதகை ஜூலன் ஆண்டகை அவர்களால் அவர்கள் குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்டார்கள். எனவே அந்த குருத்துவ நிகழ்விலே அன்று இருந்த பல குருக்களும் துறவிகளும் அநேகமான மக்களும் வந்து அதிலே கலந்து கொண்டார்கள். அந்த குருத்துவ நிலைப்பாடுகள் நல்ல நிலையிலே நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற பொழுது அதைத்தான் நாங்கள் இங்கு காண்கின்றோம். அந்த குருத்துவ நிலைப்பாடு இங்கே நடைபெறுகின்றது. எனவே இப்படியாக ஆயரிடம் அவர் குருவாக திருநிலைப்படுத்தப்படுகின்றார் அன்றைய நாளிலே. எனவே அப்படியான ஒரு நிலையிலே அவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட போது அந்த திருப்பலியின் இறுதியிலே ஆயர் மற்ற ரெண்டு குருக்களையும், அருட்தந்தை இம்மானுவேல், அருட்தந்தை நீக்லஸ், இவர்களை நல்ல முறையிலே வாழ்த்தி பல்லாண்டுகள் வாழ்ந்து பலன் கொடுக்கக்கூடிய பணிகளை ஆற்றுவீர்களாக என்று சொல்லி அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு பணித்தளங்களிலே பணிபுரிவதற்குரிய இடங்களையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் தோமஸ் அடிகளாரை அன்றைய நாட்களிலேயே அவரை பரிசோதித்த வைத்தியர்கள் கூறியிருந்தார்கள், இவர் சில நாட்கள் தான் வாழக்கூடும், எனவே அவர் அதிகமாக பணிகள் ஆற்றக்கூடிய நிலையிலே இல்லை என்று சொல்லி அந்த வைத்தியர்கள் சொன்னபடியால ஆயர் அவருக்கென்று பணித்தளங்களை கொடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த நாட்களில் பணித்தளங்கள் எல்லாம் மிகவும் கஷ்டமானதும், போக்குவரத்துகள் மிகவும் கஷ்டமான நிலையிலும், அவர்கள் இருக்கின்ற இடங்களே மிகவும் கஷ்டமான இடங்களும், அதிக தூரங்களுக்கு சென்று பணியாற்ற திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருந்தன. எனவே இவரை அன்று இருந்த இந்த பத்திரிசியார் கல்லூரியிலே அதிபராக இருந்தவர் அருட்தந்தை மத்தியூஸ் ஆமாதி அடிகளார். அவர் மிகவும் இரக்கமுடையவரும் இப்படியாக நோயுற்றவர்களை நன்றாக கவனிக்கக்கூடிய நிலையிலும் அவருடைய பண்புகள் இருந்தன. எனவே ஆயர் இவரை அவரிடம் ஒப்படைத்தார். அவரை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அங்கே அவருடைய பணிகளை அவர் ஆற்றிக்கொண்டு வந்தார். ஆனால் அதற்கிடையிலே இந்த குருத்துவ நாளின் அடுத்த நாளிலேயே நம்முடைய பாண்டியந்தாழ்வு புனித அன்னம்மா பங்குக்கு அன்றைய நாள் ஒரு மிகவும் விசேஷமான மகிழ்ச்சியான நாளாக இருந்தது. அவருடைய குருத்துவத்தின் அடுத்த நாள் 7ஆம் தேதி. ஏனென்று சொன்னால் அவர் அன்று அங்கே தன்னுடைய முதல் திருப்பலியை புதிய குரு ஆற்றுவதற்காக சென்றிருந்தார். எனவே அங்கே அந்த மக்கள் எல்லோரும் அந்த நிகழ்வை நல்ல முறையிலே அவர்கள் நிகழ்த்தினார்கள்.
அந்த நாட்களிலே நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் என்று அழைக்கின்ற அருட்தந்தை ஞானப்பிரகாசர் அவர்கள்தான் இந்த மறைபரப்பு பங்குகளுக்கு அவர் பொறுப்பாக இருந்தார். குறிப்பாக நல்லூர் பகுதிகளில் இருந்து இங்கு வரை அந்த பல இந்து மக்கள் மனம் மாறி வந்த நிகழ்வுகளாக இருந்தன. எனவே அதிலே ஒன்றுதான் இந்த பாண்டியன் தாழ்வும். எனவே அந்த மக்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது இந்த நம்முடைய அன்றைய நாளிலே நமது ஞானப்பிரகாசியார் அடிகளாரும் முதல் பூசையை இங்கே நல்லூரிலே முடித்த பிற்பாடு அவர் பாண்டியன் தாழ்வுக்கு வந்து இந்த அவருடைய முதல் திருப்பலியிலே கலந்து கொண்டார். கலந்து கொண்டதோடு அன்று மறையுரையும் ஞானப்பிரகாசியார் தான் கொடுத்திருந்தார். அத்தோடு மட்டுமல்ல, அவர் தன்னுடைய குறிப்பு புத்தகத்திலே, நல்லூர் மறைபரப்பின் குறிப்பு புத்தகத்திலே குறித்திருக்கின்றார், நான் முதன் முதலாக பாண்டியன் தாழ்வு பகுதியிலே இருந்து இறை அழைத்தலுக்காக அனுப்பிய முதல் அந்தோணி பிள்ளை என்ற மாணவன் இன்று அவர் ஒரு குருவாக, முதற்குருவாக இங்கே வந்திருக்கின்றார் என்பதை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக அன்பானவர்களே, அவருடைய பணியானது இப்படியாக ஆரம்பிக்கின்றது. எனவே அவர்கள் கொடுக்கப்பட்ட பணி இருந்தது, அந்த புனித பத்ரிசியார் கல்லூரியிலே அவர் இருக்க வேண்டும். அப்படியாக அவர் கீழ்ப்படிவோடு அங்கே இருந்து ஓய்வெடுக்க ஆரம்பித்த வேளைகளிலே அவர் மிகவும் பக்தியுடையவராக, இறைவனோடு மிகவும் ஒன்றித்தவராக வாழ்ந்து கொண்டிருந்தார். எனவே அந்த இறைவனும் அவருக்கு மேலான அந்த தன்னுடைய சக்தியை கொடுத்து அவருக்கு தன்னுடைய அங்கே பணியாற்றக்கூடிய அளவுக்கு அவரை ஆக்கியிருந்தார். எனவே அங்கு உள்ள அந்த ஆசிரியர் குழுவிலே இவரும் ஒருவராக இணைக்கப்பட்டிருந்தார். அதன் பிற்பாடு அவர் அந்த சீனியர் கேம்பிரிட்ஜ் எக்ஸாம் எழுதுவதற்காக அன்றே படித்துக் கொண்டிருந்த மாணவர்களுக்கு மறைக்கல்வி அல்லது வேதாகம பாடங்களை அவர்களுக்கு எடுத்தார். அதே போல உயர்தர மாணவர்களுக்கு அவர் தமிழ் பாடத்தையும் அவர் கற்பித்தார். அதே போல மத்திய பிரிவு மாணவர்களுக்கு அவர் கணிதம் என்ற பாடத்தையும் எடுத்தார் என்று சொல்லி அந்த மாணவர்களே பலர் சாட்சியம் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அவர்களை பற்றி அவருடைய படிப்பு அவர் படிப்பித்தவைகளை பற்றி கூறும் பொழுது அவர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட ஒரு பெரிய ஒரு நன்மை என்று சொல்லி அவர்கள் எல்லா மாணவர்களும் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே அவருடைய படிப்பித்தல் ஆனது அவன் அன்றைய அந்த பரீட்சைகளுக்கு மட்டுமல்ல, அவருடைய வாழ்வுக்கே முழுமையாக பயன்பட்டதாக இருந்தது. இப்படியாக இருந்த பொழுதுதான் அவர் 16 ஆண்டுகள் அங்கே தன்னுடைய புனித பத்திரிசியார் கல்லூரியிலே தன்னுடைய பணிகளை ஆற்றினார். அதன் பிற்பாடுதான் 1928ஆம் ஆண்டிலே தான் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி அன்றைய ஆயர் கியோமர் ஆண்டகை அவர்களால் அழைக்கப்பட்டு அங்கே சபை தோலகட்டியிலே ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கு சென்றே ஆரம்பித்தார். அதற்குத்தான் செபமாலை தாசர் சபை என்று பெயரிடப்பட்டது. அது செப தவ வாழ்வுக்கு உரியதாகவும் உலக மக்கள் அனைவருக்காகவும் உலக நாடுகள் எல்லாவற்றிற்காகவும் இன்னும் திருச்சபை முழுவதற்காகவும், அதாவது திருச்சபையினுடைய பணியாளர்கள், திருச்சபையின் பணிகள் எல்லாவற்றிற்காகவும், அத்தோடு நம் அனைவருக்காகவும் மன்றாடுகின்ற அந்த ஆண்டவர் முன்பாக என்றென்றும் இருந்து செபமாலை செபித்து எப்பொழுதுமே மன்றாடுகின்ற ஒரு புனிதமான ஒரு சபையை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். அதுதான் செபமாலை தாச சபை. அதன் பிற்பாடு 20 ஆண்டுகளுக்கு பிற்பாடு செபமாலை கன்னியர் சபையையும் அவர் வசாவிளானிலே ஏற்படுத்தி இருந்தார். எனவே அவைகள் இப்பொழுது வளர்ச்சி அடைந்து வருகின்றன. எனவே அந்த தோமஸ் அடிகளார் இப்பொழுது இறை அடியாராக திருச்சபையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் விரைவிலேயே புனிதராக வர வேண்டும் என்றும் நாங்கள் ஆசித்து நிற்போம். அவரிடம் மன்றாடுவோம். அவர் விரைவிலேயே புனிதராக வந்து நம்ம எல்லோருக்கும் ஆசி தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். நன்றி.